திமுக அரசாங்கத்தில் பல்வேறு பிரச்சினைகள் இருக்கும்போது மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்யுமாறு திமுகவினருக்கு எப்படி கூற முடியும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரையில் ஐந்து மாநகராட்சி கவுன்சிலர்களை உடனே பதவி விலக வேண்டும் என முதலமைச்சரே கூறியுள்ளதாகவும், நிறைய பிரச்சினைகள் இருக்கும்போது வீடு வீடாக சென்று பத்து நிமிடம் பேசினால் மக்கள் நம்ப மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார்.
ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஆஹ் ரெண்டரை கோடி பேரு சேருங்க, முப்பது சதவீதம் சேருங்க, ஆஹ் அதே மாதிரி போனா ஒரு பத்து நிமிஷம் வீட்டுல பேசுங்க. ஆஹ் பாஜக அதிமுக செய்த ஆஹ் துரோகங்களும் செய்ய போகும் துரோகங்களுமா, இவர் எவ்வளவு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் தமிழகத்திற்கு என்று இல்லாமல் மிக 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 வருத்தமான ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருதுன்றதுக்காக இன்னைக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அஞ்சு மாநகராட்சியை சார்ந்த கவுன்சிலர்கள் உடனே பதவி விலக வேண்டும். ஏன்னா அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த பகுதி மக்கள்கிட்ட மணல் அடிச்சா கொள்ள, கிணறு தோண்டன்னா கொள்ள, வீடு கட்டணும்னா கொள்ள, செங்கல் வச்சா கொள்ள, ஆக இந்த கொள்ளையெல்லாம் செய்துகிட்டு இருக்கீங்க. அதனால எல்லாரும் ஒரு மாசத்துக்குள்ள பதவி விலகணும்னு யார் சொல்றா? முதலமைச்சர் சொல்றார். அப்ப இவ்வளவு நாள் இந்த கொள்ளையடிச்சதெல்லாம் மக்கள் பார்த்து துன்பப்பட்டு கொண்டுதானே இருந்தாங்க. அப்ப உங்களுக்கு ஓட்டு வேணும்னு உடனே அவங்க எல்லாம் பதவி விலகணும். இவ்வளவு நாள் அந்த ஊழலை செய்து கொண்டிருந்தார்கள் என்றுதானே அர்த்தம். அதனால இன்னைக்கு பதவி விலக வேண்டும்னு அவர் சொல்றார். சில மாவட்ட செயலாளர்களை பதவி விலக சொல்கிறார்கள். மதுரையில மண்டல தலைவர்கள் அத்தனை பேரையும் பதவி விலக்கினார்கள். ஆக எதுவுமே ஒழுங்கா நடக்கலை என்பதை முதலமைச்சர் வாயிலிருந்தே ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது.